ஃபேஸ்புக் மூலியமாக மணி ஏர்ன் பண்ணுறது எப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆட் ஃப்ரெண்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபாலோ அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் காமிக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி செட் பண்ணுறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மணி ஏர்ன் பண்ணணுன்னா அதில் என்னென்ன ரெக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மேலே த்ரீ லைன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய ப்ரொஃபைல் வந்து காமிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொஃபைல் ஃபோட்டோவுக்கு நேரில் வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணால் அந்த மாதிரி வந்துடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த எடிட் ப்ரொஃபைலுக்கு பக்கத்தில் ஒரு த்ரீ டாட் இருக்குது பாருங்கள், அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்படி கிளிக் பண்ணோம்னா நமக்கு கீழே இங்கே பாருங்கள் டேர்ன் ஆன் ப்ரொஃபஷ்னல் மோட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை நீங்கள் டேர்ன் ஆன் பண்ணணும். டேர்ன் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் காமிச்சிட்றேன். அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து உங்கள் ப்ரொஃபைலை பார்க்கும்போது எப்படி காட்டும் அப்படின்றத இங்கே இந்த வியூ ஆஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அதை கொடுத்து பாருங்கள். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு உங்கள் ப்ரொஃபைலை வந்து காமி காமிக்கும். அதாவது ஆட் ஃப்ரெண்டுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு காட்டும். ஸோ இந்த வியூவை நான் எக்ஸிட் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், சப்போஸ் நான் இந்த ப்ரொஃபஷனல் மோடை வந்து ஆன் பண்ணேன்னா, நான் இப்போ ஆன் பண்ணிடுறேன், உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். அது பாருங்கள், ப்ரொஃபஷனல் மோடு வந்து ஆன் பண்ணிட்டேன். Turn on, okay, professional mode வந்து டேர்ன் ஆன் பண்ணி நான் வந்து அதாவது set default post audience to public, அதாவது ஆடியன்ஸை வந்து பப்ளிக்காக நம்ம வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கண்டினியூ கொடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு ப்ரொஃபஷனல் மோடு வந்து செட்டப் வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வியூ ஆஸ் கொடுத்து பார்ப்போம். பாருங்கள், வியூ ஆஸ் கொடுத்தோம்னா நமக்கு வந்து அந்த ஃபாலோ அப்படின்ற பட்டன் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து ஆட் ஃப்ரெண்ட் அப்படின்ற இருந்த பட்டன் வந்து இப்போ நமக்கு ஃபாலோ அப்படின்னு சொல்லிட்டு மாறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொஃபஷனல் மோடுக்கு வந்து ப்ரொஃபைலை வந்து செட் பண்ணணும். இப்படி செட் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ்க்கு வந்து நமக்கு ஏர்னிங்ஸ் கிடைக்கும்.
ஃபேஸ்புக்கில் ஏர்ன் பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியா என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுடைய நார்மல் அக்கௌண்ட்டை நம்ம ப்ரொஃபஷ்னல் மோடுக்கு மாற்றிட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி இது கிடைக்கும். அதாவது ப்ரொஃபஷ்னல் டேஷ்போர்டு வரும். ஸோ இந்த ப்ரொஃபஷ்னல் டேஷ்போர்டில் போனோம்னா நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் அந்த இதெல்லாம் வந்து மானிட்டைசேஷன் டூல்ஸ் எல்லாம் கூட ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸ்புக் பேஜாக இருந்தாலும் சரி, பர்சனல் அக்கௌண்ட்டை ப்ரொஃபஷ்னல் மோடுக்கு மாற்றினாலும் சரி, இந்த மாதிரி நமக்கு ப்ரொஃபஷ்னல் டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இப்போ நம்ம என்னென்ன க்ரிட்டீரியா அப்படின்னு பார்ப்போம். ஸ்டார்ஸ் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவுக்கு ஆடியன்ஸ் வந்து அவங்களா பார்த்து அவங்களுடைய ஓன் அமௌண்ட் அனுப்புகிறது தான் ஸ்டார்ஸு. ஸோ இதில் நம்ம அதிகமாக ஏர்ன் பண்ண முடியாது. ஸோ பெஸ்ட்டு டூல் எது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இன்ஸ்ட்ரீம் ஆட்ஸ்னு ஒன்று இருக்குது பாருங்கள், இதுதான் பெஸ்ட்டு டூலு ஃபேஸ்புக்கில் வந்து மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு. ஸோ இது நம்ம வேணும்னா இதுக்கான எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எலிஜிபிள் கண்ட்ரியில் இருக்கணும். நம்ம இந்தியா வந்து எலிஜிபிள் கண்ட்ரி தான். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ட் மானிட்டைசேஷன் பாலிசிஸ், அதாவது கண்டென்ட் வந்து ஒரிஜினலாக இருக்கணும். அடுத்தவங்க கண்டென்ட்டை வந்து நம்ம எதுவும் எடுத்து போடக்கூடாது.
அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மூணாவது நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து குறைஞ்சது வந்து ஒரு அஞ்சாயிரம் பேராவது இருக்கணும். ஸோ இந்த மூணு க்ரிட்டீரியா மீட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது க்ரிட்டீரியா, இதுதான் ரொம்ப இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான க்ரிட்டீரியா தான். அதாவது நம்ம போட்ட வீடியோஸில் இருந்து எலிஜிபிள் வீடியோஸில் இருந்து குறைஞ்சது அறுபதாயிரம் மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்துருக்கணும். அறுபதாயிரம் மினிட்ஸ் வந்து ஜனங்க பார்த்துருக்கணும் கடைசி அறுபது நாளைக்குள்ளே. ஸோ அது மீட் ஆச்சுன்னா நமக்கு இந்த பாயிண்ட் வந்து டிக் ஆகிடும். ஸோ அது இன்னும் மீட் ஆகாதனால டிக் ஆகலை. அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் அஞ்சு எலிஜிபிள் வீடியோஸை நம்ம கடைசி முப்பது நாளுக்குள்ளே ஒரு மாதத்துக்குள்ளே வந்து போட்டிருக்கணும். ஸோ இந்த அஞ்சு விஷயங்கள் அஞ்சு க்ரிட்டீரியா வந்து மீட் ஆகிடுச்சுன்னா நம்மளுடைய பேஜ் வந்து இன்ஸ்ட்ரீம் ஆட்ஸ்க்கு, அதாவது பணம் ஏர்ன் பண்ணுறதுக்கு வந்து எலிஜிபிள் ஆகிடும். ஸோ இப்போ எலிஜிபிள் ஆகிருக்கிற பேஜ் ஒன்று நான் காட்டுறேன். என்னோடய பேஜில் இந்த திருப்பத்தூர் மாவட்டம்ன்ற பேஜ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எலிஜிபிள் ஆகிடுச்சு. ஸோ இதில் நான் மணியும் வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதில் எப்படி காமிக்குதுன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் இதில் போயிட்டு மானிட்டைசேஷன் அப்படின்ற இடத்துக்கு போனேன்னா எனக்கு இன்ஸ்ட்ரீம் ஆட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிட்டுருக்கும். அங்கே ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு இல்லைங்களா அந்த பேஜில். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்ஸ்ட்ரீம் ஆட்ஸ்க்குள்ளே நான் போனேன்னா ஸோ இப்போ பாருங்கள் ஏர்னிங்ஸ் வந்து எனக்கு காமிக்குது. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு வீடியோவுக்கும் வந்து போடும்போது ஒரு வீடியோவுக்கு இவ்வளோ ஏர்னிங்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு வரும். ஸோ இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸ்புக்கில் ஏர்ன் பண்ணலாம்.